ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இறால் பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். குக்கரில் தம் பிரியாணி செய்ய போகிறேன். குக்கர் சூடாக இருக்குது, எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டேன், நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. பட்டை, இலை, கிராம்பு எல்லாம் சேர்த்துருக்கேன், அதை போட்டுக்குவோம். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி பெரிய சைஸ் நறுக்கி வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா அந்த அளவுக்கு வதங்கிடுச்சு, மசிஞ்சு. இப்போ இது வந்து பச்சை மிளகா ஒரு 3, சின்ன வெங்காயம் 10, கொத்தமல்லி, புதினா இதை சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்குவோம். இதுவும் பச்சை வாசனை போகிற வரை வதக்கிக்குவோம். இந்த மாதிரி அரைச்சி போடும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், கலரும் ஹோட்டல் கலர் வரும். நல்லா வதக்கி விட்டுக்குவோம். எண்ணெய் பிரிகிற அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்குவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அதோட 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் பிரியாணி பொடி சேர்த்துக்கிறேன். வீட்டிலே ரெடி பண்ண பொடி 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தனி மிளகாய் பொடி 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பச்சை மிளகாலாம் அரைச்சிருக்கேன், அதனால் நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன், அதனால் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அந்த பச்சை வாசனை போகிற வரை ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுக்குவோம். சுத்தம் பண்ணி வச்சுருக்க இறாலை போட்டுக்கிறேன். இந்த மசாலாலே ஒரு கொஞ்சம் நேரம் வதக்குவோம். நல்லா மசாலா ஃபுல்லாக அதில் சேர்கிற மாதிரி வதக்கி விட்டுக்குவோம். இதுலேயே நல்லா வெந்துடும். நல்லா வதங்கிடுச்சு இறால், பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ தயிர் இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் மீடியமான அளவில் போட்டிருக்கேன், கூட குறைய வேணால் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி வந்து 2 மடங்கு ஊற்றிக்கிறேன். இந்த கப்பில் 1 கப் அரிசி இருந்துச்சு, 2 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். சீரக சம்பா அரிசி.
நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுறேன். மூடி வச்சுருவோம், தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சிருச்சு. சீரக சம்பா அரிசி எடுத்து கழுவிட்டு 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருவோம். சும்மா மூடி வைக்கிறேன், விசில்லாம் வைக்கலை. தம் பிரியாணி தான் செய்கிறேன். குக்கரில் கொஞ்சமாக செய்கிறதுனால இதில் சின்ன குக்கரில் செய்கிறேன். நிறைய செஞ்சால் சட்டியில் செய்வேன். அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுக்கணும், இல்லைன்னா பிடிச்சிரும். இந்த அளவுக்கு அரிசியும் தண்ணியும் ஒன்றா வந்தோடனே பழைய தோசைக்கல்லை கீழே வச்சு தம் போட்டுருவோம். இஞ்சி பூண்டு வந்து நான் அந்த பேஸ்ட்டோட சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். நீங்களும் அதே மாதிரி அரைச்சிக்கோங்க, இல்லை தனியாக இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சுருவோம். 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருவோம். தம் போட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. கரெக்டாக இருக்குது தண்ணி அளவு எல்லாமே. இறால் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.